பாபநாசம் அருகே கொள்ளிடம் ஆற்றில் கருங்கல்லில் ஆன பழங்கால தட்சணாமூர்த்தி சாமி சிலை கண்டெடுப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அடுத்த பட்டுக்குடி கிராமத்தில் உள்ள கொள்ளிடம் ஆற்றின் நடுவில் உள்ள மணல் திட்டு நீரில் சுமார் மூன்று அடி உயரம் கொண்ட கருங்கல்லில் ஆன பழங்கால தட்சணாமூர்த்தி சாமி சிலை இருப்பதை அப்பகுதியினர் கண்டு வியந்தனர். உடனடியாக கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சி தலைவர் ஜெய்சங்கரிடம் தெரிவித்தனர். அதன் பேரில் கபிஸ்தலம் போலீசார், பாபநாசம் தாசில்தார் மற்றும் வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து சிலையை பார்வையிட்டனர். பின்னர் அதிகாரிகள் தட்சணாமூர்த்தி சாமி சிலையை கைப்பற்றி தாலுகா அலுவலகத்துக்கு கொண்டு சென்றனர். மேலும் இந்த சிலை எங்கிருந்து வந்தது, கொள்ளிட ஆற்றின் மணல் பகுதியிலேயே இருந்ததா என பல்வேறு கோணங்களில் கபிஸ்தலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா கோவிந்தநாட்டுச்சேரி ஊராட்சி பட்டுக்குடி கொள்ளிடம் ஆற்றுல நேற்று நைட்டு குளிக்க போனப்போ பொதுமக்கள் பார்வையில் ஒரு உடஞ்ச சிலை கிடக்கிறதா வந்து ஊராட்சி மன்றத்துக்கு தகவல் கிடச்சிது. உடனடியாக நாங்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கும் கபிஸ்தலம் காவல் நிலைய ஆய்வாளருக்கும் தகவல் கொடுத்தோம். அதன் பேரில் அந்த உடஞ்ச சிலை வந்து தட்சிணாமூர்த்தியோட சிலை அப்படிங்கிறதும் ஒரு மூணு அடி உயரத்தில் உத்தேசமாக இருக்குது. அது கை கால் உடஞ்ச நிலையில் இருக்குது. தண்ணியில் கிடந்ததுனால எங்களால் நைட்டு வந்து சரியாக அடையாளம் காண முடியாதனால காலையில் இப்போ பார்த்து உறுதி செஞ்சு அந்த சிலையை காவல்துறை உதவியோட கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளரோட முன்னிலையில் சிலை வந்து பாதுகாப்பாக பாபநாசம் வட்டாட்சியருக்கு கோவிந்தநாட்டுச்சேரி ஊராட்சியின் சார்பில் அதை பாதுகாப்பாக நாங்கள் அப்புறப்படுத்தி அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். நன்றி.